அரசு ஊழியர்களுக்கான ஒரு மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. தொழிற்சங்க தலைவர் நிறைய கோரிக்கைகள் அடுக்கிறார். தலைவர் அவர்களே, உங்க பெயரிலேயே கருணையும் இருக்கிறது, நிதியும் இருக்கிறது, அதனால் நீங்கள் கருணையோடு எங்களுக்கு நிதி தந்து உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டார். இப்ப கலைஞர் பேச வர்றார். கருணை மூன்று எழுத்து, நிதி இரண்டு எழுத்து. கருணை அதிகமாக இருக்கிறது, நிதி சற்று குறைவாக இருக்கிறது. இதை புரிந்து கொண்டு என்னால் இயன்ற அளவுக்கு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன். ரஜினி சார் வந்து ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். அவர் பேச வரும்போது சொல்றார், சிலருக்கு கடவுளை பிடிக்காது, ஆனா கடவுளுக்கு அவங்கள பிடிச்சிருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும்? கலைஞர் அவர்களுக்கு கடவுளை பிடிக்காது, ஆனால் கடவுளுக்கு கலைஞரை பிடித்திருக்கிறது, அதுதான் கலைஞர் என்று அவர் ரொம்ப அழகா பதிவு செய்தார். காஷ்மீரில் தொடங்குகிற இந்தியா கன்னியாகுமரியில் முடிகிறது. இந்தியா முடிகிற இடம் கன்னியாகுமரி அப்படின்னே சொல்லிக் கொண்டிருக்கும் போது கலைஞர் முடிவு பண்ணினார், அந்த இடத்தில் வள்ளுவனை நிறுத்தி, வடக்கு பார்க்க நிறுத்தி, இந்த இடத்தில் இந்தியா முடியவில்லை, இந்த இடத்தில் தான் இந்தியா தொடங்குகிறது என்று இந்தியாவின் வரலாற்றை தமிழ்நாட்டில் இருந்து தொடங்கி வைத்த பெருமை டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு தான் உண்டு. பதிமூன்று முறை சட்டமன்ற தேர்தலில் வெற்றி, பத்தொன்பது ஆண்டுகள் முதல்வர் பதவி, பதினான்கு பிரதமர்களோடு அரசியல், அறுபது ஆண்டுகாலம் கட்சி பணி, எழுபத்தி ஐந்து கால இலக்கிய பணி என்று கால இடைவெளி இல்லாமல் களமாற்றிய காலத்தை வென்ற கலைஞன் ஒருவர் இருக்க முடியும் என்றால் கலைஞர் ஒருவராகத்தான் அந்த இடத்தில் இருக்க முடியும். அதனால்தான் அறிஞர் அண்ணா சொன்னார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றின் முற்பகுதியை நான் எழுதுகிறேன், அதன் பிற்பகுதியை தம்பி கருணாநிதி எழுதுவார் என்று அறிஞர் அண்ணா முன்னமே பதிவு செய்தார். இந்த உலகத்தில் எழுதப்படாத ஒரு நியதி ஒன்று இருக்கிறது. எங்கெல்லாம் சமூக சிக்கல் நிறைந்திருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு தலைவன் தோன்றி களமாடுவான். அந்த இடங்களிலெல்லாம் அந்த தலைவனுக்கு துணையாக ஒரு கலைஞன் எழுதுகோள் ஏந்தி துணை நிற்பான் என்பது உலகத்தின் நியதி. ஆனால் தமிழகத்தின் வரலாற்றில் அந்த நியதியை மாற்றி அமைத்த ஒரு வித்தியாசம் ஏற்பட்டிருக்கிறது. சமூக நீதி காத்த தலைவனே புலவனாக பேனா எடுத்தார், ஒரு புலவனே தலைவனாக செங்கோல் ஏந்தினார் என்கின்ற ஒரு அதிசய வரலாறு ஒரே ஒருவருக்கு மட்டுமே காலம் வழங்கி இருக்கிறது என்றால் அது நம்முடைய டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு மட்டுமே அந்த வாய்ப்பை காலம் வழங்கி இருக்கிறது. அதனால்தான் ஒரு புதுக்கவிஞன் எழுதினான், நீ மூன்று தமிழுக்கும் தாயாக இருந்தாய், நீ மூன்று தமிழுக்கும் தாயாக இருந்தாய், அதனால்தான் நீ மூன்றாம் தேதியில் பிறந்தாய் என்று பதிவு செய்தான்.
கலைஞர் அவர்களுடைய ஆகச்சிறந்த கம்பீரம் என்ன தெரியுமா? அவர் அவ்வளவு படைப்புகள் எழுதியிருக்கிறார், இவ்வளவு பெரிய அரசியல் சாதனை செய்திருக்கிறார். எல்லாவற்றையும் தாண்டி மிக எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த மைக்கை கையில் எடுத்த உடனே அவர் சொல்லக்கூடிய அந்த முதல் வார்த்தை, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே. இந்த ஒற்றை வார்த்தையில் கலைஞரின் கம்பீரம் இமயத்தை தாண்டி நிற்கிறது. ஏன்னா அவர் இந்த வார்த்தையை சொல்லும்போது அவருக்கு முன்னால் நாலு வயது சின்ன பையன் குழந்தையும் உட்கார்ந்துருக்கும், நாற்பது வயதுல ஒரு நடுத்தர மனிதரும் உட்கார்ந்திருப்பார், தொன்னூற்று நான்கு வயதிலே ஒரு முதியவரும் உட்கார்ந்திருப்பார். இந்த நாலு வயசுக்காரராக இருக்கட்டும், நாற்பத்தி ஐந்து வயதுக்காரராக இருக்கட்டும், தொண்ணூத்தி நான்கு வயதுக்காரராக இருக்கட்டும், எல்லோரும் கலைஞரின் பார்வையில் உடன் பிறப்புகள் தான் என்கின்ற கம்பீரத்தை அந்த கரகர குரல் நமக்கு ஆழமாக பதிவு செய்தது. அது மட்டும் இல்ல, அங்க பெண்கள் உட்கார்ந்திருப்பாங்க, ஆண்கள் உட்கார்ந்திருப்பாங்க, தமிழர்கள் அல்லாத வேற்று மாநிலத்துக்காரர்கள் கூட உட்கார்ந்திருப்பார்கள். அவர்களும் கலைஞரின் உடன் பிறப்புகள் தான் என்று உறுதியாக நம்ப வைக்கிற ஆளுமைக்கு, கம்பீரத்துக்கு சொந்தக்கார வார்த்தை தான் என் உயிரினும் மேலான அன்பு உடன் பிறப்புகளே என்ற ஒற்றை வார்த்தை. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொன்னது வள்ளுவம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னது சங்க இலக்கியம். அதற்கு நிகராக கலைஞர் நமக்கு தந்த வார்த்தை என் உயிரினும் மேலான உடன் பிறப்புகளே என்ற வார்த்தை. அதன் தொடர்ச்சி தான் இந்த கலைஞரின் கம்பீர வார்த்தை. அவர் எந்த சூழ்நிலையிலும் ரொம்ப கம்பீரமாக இருந்திருக்கிறார். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த மேடையிலே ஒரு புத்தகத்தை நாங்கள் எல்லாருமே வச்சிருக்கிறோம். அந்த புத்தகத்துக்கு பேர் கலைஞரின் பேனா அப்படிங்கிற ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை எங்கள் பேச்சுலகின் தீரா நதியாக நாங்கள் கொண்டாடுகிற தி ராஜகோபாலன் ஐயா அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார், கலைஞரின் பேனா அப்படிங்கிற புத்தகத்தை. இந்த புத்தகத்தை கலைஞர் கலைஞரை நேசிப்பவர்கள் மட்டுமல்ல, தமிழை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் கலைஞரின் பேனா என்கின்ற தீரா ஐயாவுடைய புத்தகம். அதில் அவர் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். டாக்டர் கலைஞர் அவர்கள் தனக்கு சின்ன வயசுல தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசிரியர் இருப்பார் இல்லையா, வித்வான் தண்டபாணி தேசிகர், அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறார். ஒரு முதல்வராக இருக்கும்போது அவருக்கு பாராட்டு விழாவை திருவாரூரிலே வச்சு நடத்த வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு அருமையான பாராட்டு விழா ஏற்பாடு பண்ணி அவங்க ஆசிரியரை மேடையிலே அமர்த்தி பாராட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில தான் ரெண்டு ஊர்ல இடைத்தேர்தல் நடந்திருக்குது. ஒன்று மயிலாடுதுறையில, இன்னொன்று தஞ்சாவூர்ல. ரெண்டு ஊர்லயும் இடைத்தேர்தல் நடந்து முடிந்து ரிசல்ட் வரப்போற ஒரு நேரம். இவர் மேடையிலே தன்னுடைய ஆசிரியரை பாராட்டி பேசி கொண்டிருக்கிறார். அந்த தமிழ் ஆசிரியருக்கு பரிசாக தஞ்சாவூர் தட்டை வந்து பரிசா கொடுக்க போறாங்க. அழகான தஞ்சாவூர் தட்டு, அதை கையில வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறார். பேசும்போது ஒரு சின்ன குறிப்பு கலைஞர் கைகளில் தரப்படுகிறது. ஒன்று தஞ்சாவூரில் தோல்வி, இன்னொன்று மயிலாடுதுறையில் வெற்றி. ரிசல்ட் கையில் வருது. இப்படி கலைஞர் பேசிக்கிட்டு இருக்கிறார். இப்போ எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அந்த வெற்றியை நினைத்து மகிழ்ந்தால் கூட ஒன்று போயிடுச்சே அப்படின்னு ஒரு சலனம் வரும் இல்லையா, ஒரு சங்கடம் இருக்கும் இல்லையா? கொஞ்சம் கூட சலனப்படாமல், கொஞ்சம் கூட வருத்தப்படாமல் அந்த பேப்பரை அப்படியே வச்சுட்டு கையில தஞ்சாவூர் தட்டு இருக்கிறது. தஞ்சாவூர்ல தோத்தாச்சு, மயிலாடுதுறையில ஜெயிச்சாச்சு. தஞ்சாவூர் தட்டை கையில் வைத்து கொண்டு கலைஞர் சொல்லுகிறார், இந்த தட்டு தஞ்சாவூர் தட்டு, தஞ்சாவூரில் தட்டு என்றாலும் மயில் இன்னொரு பக்கம் ஆடிக்கொண்டிருக்கிறது என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று தமிழாசிரியர் கையில் அந்த பரிசை கொடுத்தார். தட்டுனா தட்டுப்பாடு, தோல்வி அடைஞ்சாச்சு. தஞ்சாவூரில் தட்டு என்றாலும் இன்னொரு பக்கம் மயில் ஆடிக்கொண்டிருப்பதில் மகிழ்ச்சி என்று மயிலாடுதுறையின் வெற்றியை அவர் குறிப்பிடும்போது, ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கத்தை நாம் எப்படி பார்ப்போமோ அதை போல தனக்கு கிடைத்த வெற்றி தோல்வியை பார்த்த ஒரு கம்பீரமான தலைவன் என்றால் அது நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனாலதான் சாவி அவர்கள் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொன்னார். கலைஞர் அவர்கள் சுவாசிப்பது தமிழ், நேசிப்பது தமிழ் இனம், வாசிப்பது தமிழ் இலக்கியம், பூசிப்பது அண்ணா, யோசிப்பது அடுத்த நடவடிக்கை என்று சொன்னார். எந்த சூழல் இருந்தாலும் அவர் யோசனை எல்லாம் முடிஞ்சதை பத்தி கிடையாது, அடுத்து என்ன நடக்க போகிறது, அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம் என்கின்ற எதிர்காலம் குறித்த சிந்தனையில் ஆழமாக இருந்த ஒரு கம்பீரமான தலைவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒரு முறை இதே புத்தகத்துல தீரா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் இருந்த ஒரு மேடையில், கலைஞர் அவங்க எல்லாமே ஒரு மேடையில் இருந்தாங்க. அந்த நிகழ்வு நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ரஜினி சார் வந்து ஆன்மீகத்துல ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். அவர் பேச வரும்போது சொல்றார், கலைஞர் அவர்களை பத்தி சொல்லும் போது சொல்றாரு, சிலருக்கு கடவுளை பிடிக்காது, ஆனா கடவுளுக்கு அவங்கள பிடிச்சிருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும்? கலைஞர் அவர்களுக்கு கடவுளை பிடிக்காது, ஆனால் கடவுளுக்கு கலைஞரை பிடித்திருக்கிறது, அதுதான் கலைஞர் என்று அவர் ரொம்ப அழகா பதிவு செய்தார். இந்த சம்பவத்தை குறிப்பிட்டு விட்டு தீரா அவர்கள் எழுதுகிறார், அபு பென் ஆடம் அப்படின்னு ஒரு இஸ்லாமியத்தை சேர்ந்த ஒரு மனிதர். அவருக்கு பெரிய கடவுள் நம்பிக்கை கிடையாது, ஆனா மக்களுக்கு தொண்டு செய்து கொண்டே இருப்பார். அவரால் என்ன முடியுமோ அந்த நல்ல சேவைகளை, பணிகளை மக்களுக்கு அன்றாட செஞ்சுக்கிட்டே இருப்பார். கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது அதுல ரொம்ப ஆர்வமா இருக்க மாட்டார், ஆனால் மக்கள் தொண்டு செய்துகிட்டே இருப்பார். அந்த அபு ஒரு நாள் தூங்கி கொண்டு இருக்கும் போது இரவில் கனவில் கடவுள் வருகிறார்.
அந்த கடவுள் ஒரு பட்டியலை அபு கிட்ட கொடுக்கிறார். அபு அதை வாங்கி பார்க்கிறார். கடவுளை நேசிப்பவர்களின் பட்டியல் அப்படின்னு எழுதுல எழுதியிருக்கு. அதுல ஒரு ஐம்பது பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஐம்பது பேர்ல ஒரு பெயர் கூட அபு பெயர் இல்லை. கனவு கலைஞ்சிருச்சு. மறுநாள் மறுபடி அபு தூங்கி கொண்டிருக்கும் போது இன்னொரு கனவு வருகிறது. கடவுள் இன்னொரு பட்டியலை அவன் கையில் கொடுக்கிறார். கடவுளால் நேசிக்கப்படுபவர்களின் பட்டியல் என்று அந்த பட்டியல் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் முதல் பெயராக அபுவுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. கடவுளை நேசிக்கிறவர்கள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வார்கள், மக்களுக்கு சேவை செய்கிறவர்கள் கடவுளால் நேசிக்கப்படுவார்கள் என்கின்ற அந்த கருத்தை டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு ரஜினி சார் சொன்னதை ரொம்ப அழகாக தீரா அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். நம்ம கலைஞர் அவர்கள் அவருடைய கம்பீரமே அவருடைய கனிவும் சேர்ந்துதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து சிறந்த சினிமா படத்துக்கு சிறந்த நடிகர் நடிகைகளுக்கெல்லாம் விருது வழங்கப்பட்டது. அப்போ ஒரு முறை சிறந்த நடிகர் நடிகைகளுக்கெல்லாம் விருது கொடுக்கும்போது குழந்தை நட்சத்திரம் அப்படின்னு பட்டியல் கொடுத்து ரெண்டு பேர் எழுதியிருக்கிறாங்க. ஒன்று வா தம்பி வான்னு ஒரு படம் அப்போ வந்துச்சுல, வா ராஜா வா அப்படின்ற படத்தில் நடித்த பிரபாகர் அவருடைய பேர். இன்னொன்று கண்ணே பாப்பா படத்தில் நடித்த பேபி ராணி. இந்த ரெண்டு பேரையும் எழுதி இவங்க இல்லைன்னா இவங்க, இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தங்களுக்கு விருது கொடுக்கணும் அப்படின்னு அதை கலைஞர்கிட்டே ஒப்படைச்சிட்டாங்க அந்த பொறுப்பை. ஏன்னா சிறந்த நடிகர் நடிகை எல்லாம் ஒவ்வொரு ஆளு தான். ஆனா குழந்தை நட்சத்திரம் இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க, யாரை தேர்ந்தெடுக்கிறதுங்கிற பொறுப்பை பொறுப்பை தலைவர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. கலைஞர் அவர்கள் ரெண்டு படத்தையுமே பார்த்திருக்கிறார். உடனே சொன்னார், ரெண்டு பேருக்குமே விருது கொடுத்தா என்ன? இல்ல குழந்தை நட்சத்திரம் அப்படின்னு தானே போட்டிருக்கிறோம். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், இம் அப்படிங்கிறத எடுத்துட்டு இங்கள்னு போடுங்க, குழந்தை நட்சத்திரங்கள்னு போடுங்க, ரெண்டு பேருக்கும் விருது கொடுங்க, குழந்தைகள் ஏமாந்துடக்கூடாதியா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் எங்கே கம்பீரத்தை காட்ட வேண்டும், எங்கே கனிவை காட்ட வேண்டும், எங்கே பரிவோடு இறங்கி வர வேண்டும் என்கின்ற ஆளுமை தெரிந்த ஒரு தலைவன் இந்த தமிழ்நாட்டில் நம்முடைய சமகாலத்தில் வாழ்ந்தார் என்றால் அது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் என்பதை நம்ம கம்பீரமாக சொல்லலாம். அதே மாதிரி இந்தியாவின் எல்லை அப்படின்னு யாரை கேட்டாலும் ஒரு வார்த்தை டக்குன்னு சொல்லுவாங்க. இந்தியாங்கிறது என்ன? காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை, இதுதான் இந்தியாவின் எல்லை அப்படின்னு வரை வரவேற்கப்பட்டிருக்கிறது. இப்ப எல்லாரும் சொல்லும் போது சொல்லுவாங்க, காஷ்மீரில் தொடங்குகிற இந்தியா கன்னியாகுமரியில் முடிகிறது, கன்னியாகுமரியில தான் இந்தியா முடிகிறது, இந்தியா முடிகிற இடம் கன்னியாகுமரி அப்படின்னே சொல்லி கொண்டிருக்கும் போது கலைஞர் முடிவு பண்ணினார், அந்த இடத்தில் வள்ளுவனை நிறுத்தி வடக்கு பார்க்க நிறுத்தி, இந்த இடத்தில் இந்தியா முடியவில்லை, இந்த இடத்தில் தான் இந்தியா தொடங்குகிறது என்று இந்தியாவின் வரலாற்றை தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கி வைத்த பெருமை, அந்த கம்பீரம் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு தான் உண்டு. அதே மாதிரி எதையும் எப்படி சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த ஆற்றல் கலைஞர் அவர்களிடம் நம்ம எல்லாருமே கற்றுக்கொள்ளணும். ஒரு முறை அரசு ஊழியர்களுக்கான ஒரு மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. அரசு ஊழியர்கள்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க. அதுக்கு முதல்வர் கலைஞர் அவர்களையே கூப்பிட்டுருக்குறாங்க தலைமை தாங்க. அப்ப அந்த தொழிற்சங்க தலைவர் நிறைய கோரிக்கைகள் அடுக்கிறார். எங்களுக்கு நீங்க இது செஞ்சு தரணும், அது செஞ்சு தரணும், இவ்வளவு நிதி வேணும்னு நிறைய கோரிக்கைகளை வைக்கிறார். வச்சுட்டு அவர் சொல்றாரு, தலைவர் அவர்களே, உங்க பெயரிலேயே கருணையும் இருக்கிறது, நிதியும் இருக்கிறது, அதனால் நீங்கள் கருணையோடு எங்களுக்கு நிதி தந்து உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டார். இப்ப கலைஞர் பேச வர்றார். தொழிற்சங்க தலைவர் அவர்கள் ரொம்ப சரியாக பேசினார், ரொம்ப சிறப்பாக பேசினார். என் பேரிலேயே கருணையும் இருக்கிறது, நிதியும் இருக்கிறது. சற்று உன்னிப்பாக உற்று பாருங்கள். கருணை மூன்று எழுத்து, நிதி இரண்டு எழுத்து. இதிலிருந்து என்ன தெரிகிறது? கருணை அதிகமாக இருக்கிறது, நிதி சற்று குறைவாக இருக்கிறது. இதை புரிந்து கொண்டு என்னால் இயன்ற அளவுக்கு நான் கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்திலேயே கைத்தட்டும் வாங்கிவிட்டு வந்தார் என்றால், எந்த சூழலையும் ஆளுமை மிக்க தன்னுடைய தமிழ் நாவால் தன் பேனாவால் ஜெயித்து காட்டிய ஒரு மாபெரும் தலைவன் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். நிறைய நேரங்கள்ல சினிமாவில் நம்ம ஒரு மாதிரி இருப்போம், நிஜ வாழ்க்கையில வேற மாதிரி இருப்பாங்க. ஆனா டாக்டர் கலைஞர் பராசக்தி படத்துல ஒரு வசனத்துல ஒருத்தர் சொல்வார், என்னையா ஊர் இது மெட்ராஸ் மெட்ராஸ்ங்கிறீங்க, ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் உட்கார வச்சு கையால இழுத்துட்டு போறானே, இதெல்லாம் ஒரு ஊரா அப்படின்னு திட்டுற மாதிரி ஒரு வசனம் வச்சிருப்பார். அந்த வசனத்தை மனதில் வைத்து கொண்டு எழுதிய கலைஞர் முதல்வரான பிறகு கைரிக்ஷா இழுக்கிற அந்த முறையை ஒழித்து அந்த மக்களுக்கு ஒரு கம்பீரமான ஒரு வாழ்க்கையை கொடுத்தார் என்றால், சினிமா வேறு நிஜம் வேறு அல்ல, சினிமாவிலும் கலைஞர் ஹீரோ தான், நிஜத்திலும் ஹீரோ தான் என்று தன்னை நிரூபித்து காட்டிய ஒரு அற்புதமான தலைவர். எல்லா இடத்துலையுமே அதை அவர் கம்பீரமா பதிவு செய்திருப்பார். நாம் அப்படின்னு ஒரு படம், அதுல ஒரு பண்ணையார் ஒரு தொழிலாளி கிட்ட சொல்வார். அவர் சொன்னதையெல்லாம் ஆமா ஆமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிற தொழிலாளி திடீர்னு ஒரு நாள் நிமிர்ந்து நின்றுவான், அப்படியே அசையாம நிற்பான். இப்ப பண்ணையார் கேட்பார், என்னடா ஆச்சரியக்குறி போடுகிறாய் அப்படின்னு கேட்பார். உடனே அந்த தொழிலாளி சொல்வார், ஆமாம் ஜமீன்தார் அவர்களே, இது ஆச்சரியக்குறிதான், ஆனால் ஆச்சரியக்குறி கொஞ்சம் வளைந்தால் கேள்விக்குறியாக மாறிவிடும். ஞாபகம் இருக்கட்டும், கேள்விக்குறிக்கும் அறிவாளுக்கும் அதிக வித்தியாசம் இல்லை என்பது உங்களுக்கு ஞாபகம் இருக்கட்டும் என்று தன்னுடைய புரட்சி சிந்தனையை கம்பீரமாக திரைத்துறையில் பதிவு செய்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். இன்னும் ரெண்டு செய்தி நான் சொல்லிவிட்டு நிறைவு செய்கிறேன், ஏன்னா பெரியவங்கெல்லாம் பேச வேண்டியிருக்கிறது. எமர்ஜென்சி காலம், அந்த நெருக்கடி காலகட்டத்தில் என்னெல்லாம் நடந்ததுன்னு அவர் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தில் நீங்க எல்லாமே படிச்சிருப்பீங்க. அப்போ முதல்வர் அவர்கள், இன்னைக்கு இருக்கிற நம்முடைய முதல்வர் அவர்கள் உட்பட முக்கியமான எல்லாருமே ஜெயிலில் இருக்கிறாங்க. இளைஞர்கள், கட்சிக்கு முக்கியமானவர்கள் எல்லாருமே சிறைச்சாலையில இருக்கிறாங்க. பயங்கரமான சித்திரவதை, அடி உதைக்கெல்லாம் ஆளாகிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் முரசொலியில் என்ன சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கிறது என்பதை சிறையில் இருக்கிறவங்களுக்கும் தெரியப்படுத்தணும், அவங்க குடும்பத்தை சேர்ந்த பொதுமக்களுக்கும் தெரியப்படுத்தணும். அதற்கு ஒரே ஒரு பாலம் முரசொலி மட்டும்தான். ஆனால் முரசொலியில் இவர் என்ன எழுதினாலும் தணிக்கை செய்யப்படுகிறது. வரிக்கு வரி, வரிக்கு வரி, என்ன எழுதினாலும் அதை தணிக்கை பண்ணி இது வேண்டாம், அந்த வரி எடுத்துருங்க, இந்த வரி எடுத்துருங்கன்னு தணிக்கை செய்யப்பட்டு முரசொலி வெளிவருகிறது. இப்போ மக்களுக்கு ஒரே குழப்பம், ஜெயிலில் யார் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்ப இதை எப்படி தெரியப்படுத்துறது? இவங்கெல்லாம் சிறையில் இருக்கிறார்கள் அப்படின்னு பேரு எழுத முடியாது. கலைஞர் ஒரு நுட்பம் செய்தார். அந்த நேரத்தில் அண்ணாவுக்கு இரங்கல் கூட்டம் வந்தது. மறுநாள் முரசொலியில் கலைஞர் எழுதினார், அண்ணாவின் இரங்கல் கூட்டத்திற்கு வராதவர்கள் பேர் பட்டியல் என்று சிறைச்சாலையில் இருந்தவங்க எல்லார் பேரையும் எழுதிட்டார். இப்ப மக்களுக்கு புரியும் இல்லையா, இவங்க ஏன் வரல, முக்கியமானவங்கெல்லாம் ஏன் அண்ணா இரங்கல் கூட்டத்துக்கு வரலன்னா, இவங்க எல்லாரும் சிறைச்சாலையில் சித்திரவதைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அதனால் தான் வரவில்லை என்பதை முரசொலி வாயிலாக அவ்வளவு நுட்பமாக சொன்னவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் சிறைச்சாலையில இருந்தவங்களை சில பேர் பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க மன்னிப்பு கேட்டுருங்க, நீங்க மன்னிப்பு கடிதம் கொடுங்க, உங்களை விடுதலை செஞ்சிருவாங்க, இது நம்ம கட்சியில இருந்தே சொல்லி விட்டாங்க அப்படின்னு மாத்தி மாத்தி ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும் போது கட்சியை சேர்ந்தவர்கள் அடுத்து என்ன செய்வது என்கின்ற குழப்பத்தில் இருந்த போதும் முரசொலியில் அவர் ஒரு கட்டுரை எழுதினார். புறநானூற்றில வந்த சேரன் கணைக்கால் இரும்பொறை அவர்கள் சோழ மன்னனிடம் நடந்த ஒரு போர்ல தோத்துறார். அந்த கணைக்கால் இரும்பொறை சிறைச்சாலையில இருக்கிறார். சிறைச்சாலையில இருக்கிற அந்த கணைக்கால் இரும்பொறைக்கு தண்ணி தாகம் எடுக்குது. அந்த சிறை காவலனை கூப்பிட்டு கேட்கிறான், தண்ணி கொடுப்பா அப்படின்னு. அவன் கண்டுக்கவே இல்லை. எதிராளி எவ்வளவு பெரிய ராஜாவா இருந்தாலும் அவன் சிறைவாதி ஆனதுக்கு அப்புறம் என்ன மரியாதை இருக்கும், அவன் கண்டுக்கவே இல்லை. ரெண்டு தடவை மூணு தடவை கேட்குறான், கொடுப்போம் கொடுப்போம் தண்ணி தானே தருவோம் அப்படின்ட்டு போயிட்டான். ரொம்ப கால தாமதம் ஆகி ரொம்ப அலட்சியமா கொண்டு வந்து இந்தா குடி அப்படின்னு சொல்லி தண்ணியை குடிச்சிருக்கிறான் கொடுத்துருக்கிறான். ஆனால் கணைக்கால் இரும்பொறை தன்மானத்திற்கு பேர் போன ஒரு மனிதன் என்பதால் அந்த தண்ணீரை அருந்தாமலேயே இறந்து போனான் என்கின்ற செய்தியை அவர் முரசொலியில் பதிவு செய்தார். படித்த கழக தோழர்கள் சிறையிலிருந்து ஒன்றை புரிந்து கொண்டார்கள். எவ்வளவு சித்திரவதை அனுபவித்தாலும் பரவாயில்லை, உயிரே போனாலும் பரவாயில்லை, தன்மானம்தான் தமிழனுக்கு பெரியது என்பதை இந்த கதையின் வாயிலாக தலைவர் நமக்கு கோடிட்டு காட்டி இருக்கிறார் என்பதை அவர்கள் நிரூபித்து காட்டினார்கள். எந்த சூழ்நிலையிலும் ஒரு மனுஷனுக்கு உயிர் தான் ரொம்ப பெருசு. நம்ம உயிரை விட இந்த உலகத்தில் எதுவுமே பெரியது கிடையாது. ஆனாலும் உயிரா தன்மானமா என்று கேட்டால் தமிழனுடைய சொத்து உயிரை தாண்டி தன்மானம்தான் என்று சொன்ன ஒரு தமிழின தலைவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு பத்திரிகை கலைஞர் அவர்கள் குடும்பத்தோடு ஒரு பேட்டி எடுத்தது. அப்ப கலைஞர் அவர்கள் பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தார், கொஞ்சம் நினைவு மறந்த சூழ்நிலையில் இருந்தார். அப்ப அவர் கையில் ஒரு பேனாவை கொடுத்து, ஒரு பேப்பரை கொடுத்து, உங்களுக்கு என்ன தோணுதோ இல்லை என்ன பெயர் தோணுதோ எழுதுங்க என்று சொன்னபோது டாக்டர் கலைஞர் அவர்கள் மூன்று பெயர்களை எழுதினார். முதுமையின் முகட்டில் நினைவு அழிந்து கொண்டிருந்த அந்த சூழலில் டாக்டர் கலைஞர் எழுதிய மூன்று பெயர், ஒன்று பெரியார், இன்னொன்று அண்ணா, இன்னொன்று தமிழ்நாடு என்று டாக்டர் கலைஞர் எழுதினார். இன்றைக்கு தமிழ்நாடு நான்காவது ஒரு பெயராக கலைஞர் அவர்கள் பெயரை செம்மொழி நாளாக மாற்றி எழுதியிருக்கிறது என்றால் அதுதான் ஒரு தலைவனின் கம்பீரம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.